ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜீவ். இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட். நேற்றைய வீடியோலேயே பஞ்சமி எப்போ வருதுங்கிறத சொல்லியிருந்தேன். இன்றைக்கும் நான் சொல்லிடுறேன். வரப்போகிற பதினொன்றாம் தேதி பஞ்சமி வருது. பத்தாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இந்த வீடியோ தொடர்ந்து பார்க்குற சகோதர சகோதரிகள் எல்லாத்துக்குமே தெரியும் இதோட ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறது. நீங்கள் புதுசாக வரவங்களுக்கு தான் இதை பற்றிய இன்ஃபர்மேஷன் வந்து சரியாக தெரியறதில்ல. பல வீடியோக்கள் இருக்குது, பல பேரோட அனுபவங்கள் இருக்குது. ஆல்ரெடி நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம ஏற்கனவே கொடுத்தாச்சு, சரிங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க புதுசாக இருக்கீங்க, இல்லை எங்களுக்கும் வந்து பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. இந்த நம்பரில் நீங்கள் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்ப விட்டிங்கன்னா இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்களோட பெயர்கள் கூட நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்க அனுபவங்களை என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, ரொம்ப முக்கியமான ஒரு நேரம்னு இன்றைக்கி வருது. இந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம செஞ்சால் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஏன்னா ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு நேரத்துக்கும் ஒரு சக்தி இருக்குங்கிறது நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். அந்த மாதிரி இன்றைக்கி வர இந்த நேரங்கிறத எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படி நம்ம என்ன செய்யணுங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ வாங்க சகோதரி என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு அது விஷயத்துக்குள்ளே போயிடலாம்.
ராஜிமா, ரொம்ப சந்தோஷமா ஒரு நியூஸு. என் பையன் டிகிரி பாஸ் பண்ணிட்டா ஃபர்ஸ்ட் சான்ஸ்லேயே. நான் அதுக்காக அம்மாவுக்கு அது அமூல்ய அதுக்கெல்லாம் கொடுத்திருந்தேன். ஃபர்ஸ்ட் சான்ஸ்லேயே பாஸ் ஆகிட்டா. ஆனால் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது, சிக்ஸ்டி ஒன் இருக்குது. என்னாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஃபர்ஸ்ட் சான்ஸ்லேயே அவன் பாஸ் ஆகிடணும்னு தான் எனக்கு அது ரொம்ப இதாக இருந்தது. ஏன்னா எங்கே எங்கேயாவது போய் ஒரு இது கொடுக்கும்போது நம்ம ஃபர்ஸ்ட் சான்ஸ்லேயே பாஸ் ஆகிட்டோன்னா அதுக்கு ஒரு இது என்ன ஒரு வேல்யூ இருக்கும்ல, அதுக்காக அது சந்தோஷம். ஆனால் இப்போ அந்த சந்தோஷம் உங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கிட்ட தான் நான் முத முதல்ல இப்படி சொல்கிறேன்.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த சிஸ்டர் மட்டும் இல்லை, இந்த எக்ஸாம் டைம் டைம் அப்போது நிறைய சகோதரிகள் வந்து அந்த ஸ்டடி ஓரியன்டாக கொடுத்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் நிறைய பேத்துக்கு சக்ஸஸ் கிடச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இதெல்லாம் கேட்கும்போது. வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி வந்து இந்த பிக்சர் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது வந்துட்டு நம்மளோட சிஸ்டர் ஒருத்தங்க ஷேர் பண்ணது தான். இது என்னென்னா வராகி அம்மனுக்கு வச்ச கிழங்கு, அதுவும் மரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு அம்மனுக்கு சுவாமி கும்பிட்டுருக்காங்க. இந்த கிழங்கு வெட்டி வைக்கும் போதெல்லாம் இப்படி ஒரு உருவமே அதில் இல்லை. அவங்க வச்சு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் அந்த கிழங்கு எடுத்து பார்க்கும்போது அதில் வராகி அம்மனோட ரெண்டு கண்ணு மூக்கு வாயெல்லாம் வந்த மாதிரி அப்படியே ஒரு உருவம் வந்து தெரியுது சிஸ்டர் அப்படின்னு தான் அவங்க நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க.
நல்லா உங்களுக்கு ஜூம் பண்ணி கூட காமிச்சிருக்கேன். பார்த்தீங்கனாலே ரெண்டு கண்ணு நல்லா தெரியும், மூக்கும் தெரியும். அப்படியே வராகி அன்னையோட உருவம் வந்து தெரிஞ்சிருக்கு. எனக்கு நல்லா தெரியுது, உங்களுக்கும் தெரிஞ்சதுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி என்ன அந்த முக்கியமான ஒரு நாள் அப்படின்னா பிரதோஷம் இருக்குது. பிரதோஷம்னாலே எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு தோன்ற விஷயம் இன்றைக்கி சிவன் கோவிலுக்கு போயிடணும், முக்கியமாக இந்த வேண்டுதலை போய் அவர் காலடியில் வச்சுட்டு வந்துடணும், இன்றைக்கி விரதம் இருக்கணும், இந்த விஷயம் இந்த டைம்குள்ளே விரதத்தை முடிக்கணும், இதெல்லாம் தான் நமக்கு வந்து தோணிகிட்ருக்கும் இல்லைங்களா? பட் இந்த பிரதோஷங்கிறது சிவபெருமானுக்கு மட்டுமல்ல, இன்னொரு தெய்வத்துக்கும் ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொன்னால் அது யாருன்னு தெரியுங்களா? நம்மளோட நரசிம்மர் தான். பெருமாளோட அவதாரத்தில் பார்த்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம் ரொம்ப முக்கியமான ஒரு அவதாரம்னு சொல்லலாம். ஏன்னா நரசிம்மரோட சக்திங்கிறது அந்த அளவுக்கு இருக்கும். அவர்கிட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துக்குமே நாளை அப்படிங்கிற சொல்லே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட நீங்கள் என்ன வேண்டுனாலும் Instentsolution கிடைக்கக்கூடிய அளவுக்கு அதோட பவருங்கிறது அதீதமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தவர் தான் நரசிம்மர். அப்போ அந்த நரசிம்மரை நம்ம எப்போ வழிபடணும், என்ன மாதிரி அவருக்கு செஞ்சால் நம்ம கேட்குற விஷயத்துக்கும் ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பிரதோஷம் இருக்குங்க. ஃபோர் தேர்ட்டி டு சிக்ஸ், நாலரை டு ஆறு இந்த டைமிங்கில் வந்துட்டு சிவபெருமானை மட்டும் அல்ல, பெருமாள் அவதாரமான நம்மளோட நரசிம்மர் அவதரித்த நேரம்னு சொல்லக்கூடியது பிரதோஷ நேரம். சரிங்களா? அவரோட அவதார நேரம்ங்கிறது இந்த பிரதோஷ நேரம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஃபோர் தேர்ட்டி டு சிக்ஸ் அந்த டைமிங்குள்ளே நீங்கள் நரசிம்மரை நினச்சி எந்த விஷயம் கேட்டாலும் இது வரைக்கும் தீர்க்க முடியாத விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். நடக்கவே நடக்காதுன்னு நீங்கள் விட்ட விஷயங்களை நீங்கள் கேட்கலாம். எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும், கடன் பிரச்சனைக்கு எவ்வளோ பெரிய பெரிய விஷயமாக இருந்தாலும் இந்த பிரதோஷ காலத்தில் நரசிம்மரை நினச்சி நீங்கள் கேட்கும் போது அப்படியே நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் கோவிலுக்கு போவீங்க இல்லையா? கோவிலுக்கு போனீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு இன்றைக்கி போங்க, சிவன் கோவிலுக்கு போகிறவங்க சிவன் கோவிலுக்கு போங்க, நரசிம்மருக்காக வேண்டி செய்யணும்னு நினைக்கிறவங்க பெருமாள் கோவிலுக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா நரசிம்மர் கோவிலுக்கு போகலாம். போயிட்டு அங்கே ஒரு தீபத்தை வச்சு வெறும் ஒரு மந்திரம் இருக்குது, நரசிம்ம மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தை வாயால் ஜஸ்ட்டு சொன்னால் மட்டும் போதும். சரிங்களா? நீங்கள் எழுதவெல்லாம் வேண்டாம், வேறு எதுவும் பண்ண வேண்டாம், வாயால் சொன்னால் மட்டும் போதும். இப்படி இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் என்ன கேட்டாலும் அதற்கான சொல்யூஷன் கொடுத்துரும். மனசில் வந்து ஆயிரம் கவலைகளை சுமந்துட்டு இருக்க நீங்கள் ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்காதான்னு தேடிட்டு இருக்கீங்க இல்லையா? மனசார நம்பிக்கையோட ஒரு சில விஷயங்களை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். கோவிலுக்கு போகிறவங்க கோவிலிருந்து பண்ணுங்க. கோவிலுக்கு கூட போக முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன் சிஸ்டர், அப்படியே மண்டையை பிச்சுட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுனே புரியல, இந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் இருக்கீங்கன்னா அமைதியாக வீட்டில் உட்காந்து கூட இந்த விஷயத்த நீங்கள் செய்யுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் பிரதோஷ நேரம் எந்த டைம் வரைக்கும் இருக்குன்றது சொல்லியிருக்கேன். ஒரே ஒரு நெய் தீபம் வைங்க. ஒரே ஒரு நெய் தீபம் நரசிம்மரை நினச்சி வச்சு இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை வாய் விட்டு சொல்லுங்க, அது போதும். இப்போ அந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓம் நமோ நாரசிம்ஹாய வஜ்ரதம்ஷ்ராய வஜ்ரனே வஜ்ரதேகாய வஜ்ராய நமோ வஜ்ர நகாய ச. சரிங்களா? இவ்வளோதான் இந்த மந்திரம். இதை வந்துட்டு இருபத்தேழு முறை வாய் விட்டு கோவில்லையோ அல்லது வீட்லேயோ இருந்து செய்யுங்க. சரிங்களா? வாயில் சொன்னாலே போதும். நான் சொன்ன மாதிரி இவர்கிட்ட நாளை அப்படிங்கிற சொல்லே இல்லை. இன்ஸ்டண்ட்டான ஒரு சொல்யூஷன், எனக்கு இமீடியட்டாக ஒரு சொல்யூஷன் வேணும், உடனே ஒரு பதில் கொடுங்க. நீங்கள் இவர்கிட்ட கேட்டால் உடனே நடக்கும். அத்தனை சக்தி வாய்ந்த ஒருத்தர் தான் நரசிம்மர். நரசிம்மரோட சக்தி என்னங்கிறது புதுசாக நான் சொல்ல வேண்டியதில்லை. ரெகுலராக அவரோட பவர் என்னங்கிறது செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அதனால் இந்த நேரத்தை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. சிலருக்கு டவுட் வரும், இந்த பிரதோஷ நேரத்தை நான் மிஸ் பண்ணிட்டேன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி ஃபுல்லாகவே அந்த பவர் இருக்குங்க. பிரதோஷத்தோட பவருங்கிறது இன்றைக்கி ராத்திரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இருக்கும். அதனால் நீங்கள் நரசிம்மர் வழிபாடுங்கிறது இன்றைக்கி ராத்திரி ப தூங்குறதுக்கு முன்னாடி கூட ஒரு தீபம் வச்சு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கலாம். அப்படி இல்லைனாலும் கூட சனிக்கிழமை அன்னைக்கு நரசிம்மருக்கு உகந்த நாள். அந்த சனிக்கிழமை நரசிம்மர் கோவில் போகிற பழக்கம் இருக்குது, நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் செய்யலாம். நரசிம்மருக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி அவருக்காக வேண்டி கோவிலில் போய் வழிபாடு செஞ்சுட்டு அப்போ கூட நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரலாம். தொடர்ந்து செய்யும் போது தீர்க்க முடியாத பல விஷயங்களுக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டான சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக கொடுப்பார் நரசிம்மர். நம்பிக்கை ஒன்று தாங்க இதுக்கு வேணும். அதனால் நம்பிக்கையோடு அந்த விஷயங்களெல்லாம் செய்யுங்க. ரொம்ப கஷ்டமான விஷயமெல்லாம் நான் சொல்லலை, எளிமையாக தான் சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குங்கிறது நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.